நம்ம மணச்சநல்லூர் திமுக எம்எல்ஏ கதிரவன், ஓகே, அவருக்கு தெரியாம அங்க எதுவும் நடக்க வாய்ப்பு இல்லை. அதே மணச்சநல்லூர்ல இந்த கதிரவன் எம்எல்ஏயோட ஒருத்தர் இருக்காரு, அவரோட பேரு ஆனந்தன். அந்த ஆனந்தன் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த ஏழை மக்கள், அதாவது நெசவு தொழில் பண்றாங்கல்ல, நெசவு தொழில் பண்ணி டெய்லி டெய்லி தன்னுடைய நாளை ஓட்டி கொண்டு கஷ்டப்பட்டு இருக்கிற பல மக்கள் இருக்காங்க. கந்து வட்டியால பாதிக்கப்படுற பல மக்கள் அதே இடத்துல இருக்காங்க. 4 லட்சம் 10 லட்சம் போல கடத்துல இருக்கிற ஒவ்வொரு தனித்தனி ஏழை மக்களையும் போய் சந்திச்சு இந்த ஆனந்தன் என்ன பண்றாருன்னா, இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு இருக்கு, கிட்னியை கொடுத்தா நல்லா இருக்கலாம், முட்டையை வளைச்சா முட்டையை சாப்பிட்டு ஒன்றும் புரோஜனம் இல்லை, கிட்னியை கொடுத்தா புரோஜனம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களை கன்வின்ஸ் பண்ணி அவங்களும் சரி ஓகே எங்கே வரணும் எப்படி வரணும்னு கேட்டு எவ்வளோ தருவீங்கன்னு கேட்டால் அவர் 10 லட்சம் ரூபாய் முதல் 20 லட்சம் ரூபாய் வரை தரலாம் என்று சொல்கிறார். ஆனால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகையோ 2 லட்சம் முதல் 3 லட்சம் வரை. ஆனால் அதே கதிரவன் தனலட்சுமி ஹாஸ்பிட்டலையும் அவருக்கு சம்பந்தமான ஆனந்தன் அவர்களும் வாங்கிட்ட தொகை எவ்வளவு என்று கேட்டால் 50 லட்சத்துக்கும் வெளியிலே என்று அடிபடுகிறது. ஏண்டா 50 லட்சத்துக்கு வருவ, நீ வந்து வாங்குவ, ஆனால் எங்கள் மக்களுக்கு அவங்க கிட்னியை இழந்துட்டு அவங்களுக்கு 3 லட்சத்துக்கு கொடுத்துட்டு அவங்க வாயை அடைச்சா அந்த மக்கள் எங்கே போவாங்க? இப்போ தெரியுதா? இதனால தான் நாமக்கல்ல கிட்னி வளைஞ்சிருக்கு என்று சொல்லப்படுகிறது. இருக்கட்டும், இந்த விஷயம் மாட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்காக ஒவ்வொருத்தவங்களும் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, பெங்களூர், கொச்சி இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் அவங்கள வந்து மாற்றி ஒவ்வொரு இடத்துலையும் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்கள கிட்னியை எடுத்துட்டாங்க. இப்போ அவங்க ஒரு கிட்னியில தான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சொல்லப்பட்ட அந்த தொகையை கொடுத்தார்கள் என்று கேட்டால் கிடையாது. அவங்களுக்கு அந்த 10 லட்ச ரூபா கூட அவங்களுக்கு கிடைக்கல, அவங்களுக்கு அந்த 3 லட்ச ரூபாய் கூட கிடைச்சான்னு தெரில. இதே நேரம் நான் ஒரு நியூஸ் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு இதில் பார்த்தேன், அதே நாமக்கல்ல அக்கா தம்பி 2 பேர் வந்து கிட்னி கொடுத்துருக்காங்க. வெறும் 4.4 லட்ச ரூபாய் அவங்களுக்கு வந்து கடன், கந்து வட்டி கடன். அந்த கடன்ல இருந்து மீளுவதற்காக அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தான் 2 கிட்னியும் கொடுத்து உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரிப்பட்ட ஒரு அவல நிலை நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு. நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க, எதுக்கு பாக்குறீங்கன்னு தெரியல. நீங்க பார்த்துட்டு இப்போ அப்படியே ஸ்வைப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. அடுத்த ரீல்ஸ் என்ன, அடுத்த வீடியோ என்ன, அடுத்த கண்டென்ட் என்ன, ஏய் இது பார்க்கணும், அந்த பொண்ணு ஆடுவா அதை பார்ப்போம் அப்படின்னு கூட போயிடலாம். ஆனால் கிட்னி இருக்காது, அதை பார்த்துக்கோங்க, ஓகேவா? இதனால தான் நான் யாருக்கு இப்போ சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னா டிவிகேக்கு சப்போர்ட் பண்ணுறேன்.